இயற்பண்பும் யதார்த்தவாதமும். நாவலில் இயற்பண்பும் யதார்த்தவாதமும் எப்படி அமைகிறது? நாவலுக்குள் அமைப்பும் இயற்பண்புவாதத்தை நேச்சுரலிசம், யதார்த்தவாதத்தை ரியலிசம், இந்த இரண்டையும் இரு நாவல்களைக் கொண்டு நாம் பார்க்கலாம். உள்ளத்தை உள்ளவாறே காட்ட முயல்வது இயற்பண்புவாதம். புற உலகை நிகழ்ச்சிகளை தெரிந்தெடுத்து விவரித்து அவற்றின் ஊடாக பாத்திரங்களின் உணர்வுகளை, உணர்வு படிவங்களை புலப்படுத்துவது யதார்த்த இலக்கிய நெறியாகும். இயற்பண்பு வாதத்திலும் யதார்த்தம் மாறுபட்டது என்றாலும் இரண்டும் ஒன்றென மயங்கும் நிலை இலக்கிய உலகில் பரவலாகவே இன்று வரை காணப்படுகிறது. யதார்த்தம் என்பது உண்மையை தேடிக் காணும் நெறி. உள்ளதை உள்ளவாறே படம் பிடித்து விடின் உண்மை துலங்கும் என்பது உண்மையில்லை. இயற்கையில் அமைந்துள்ளவற்றை அவற்றின் நுணுக்க விவரங்களை ஊடுருவி உள் இயல்பினை கண்டறிதல் வேண்டும். யதார்த்தம் என்பது எடுத்துக்கொண்ட பொருளில் மட்டும் தங்கியிருக்கவில்லை, பொருளை கையாளும் உணர்விலும் தங்கியுள்ளது. தாழ்ந்த நிலையில் சொல்லொணா துன்பத்தில் ஆழ்ந்து கிடக்கும் ஒரு தனி மனிதனையோ சிலரையோ தத்ரூபமாக, அதாவது இயற்பண்பு குன்றாத வகைகளில் வர்ணிப்பது யதார்த்தமன்று. அத்துன்பத்தின் காரணமும் அந்த காரணத்திற்குரிய வரலாற்றுச் சூழலையும் துன்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மனிதரின் உணர்வு கோலங்களும் தான் பிரச்சனையின் உள் இயல்பை தெளிவுறுத்துகின்றன. யதார்த்த நெறிதான் இதனை செய்கின்றது. இயற்பண்புவாதம் வரலாற்று உணர்வு சாராமையே எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாது போகின்றது. இப்படி போவதால் முன்னேற்றம், வளர்ச்சி, விமோசனம் ஆகியவற்றிற்கு அர்த்தமும் அவசியமும் இல்லாமல் போய்விடுகிறது. துன்பம், நம்பிக்கை, வறட்சி, முடிவுற்ற சோகம் ஆகியனவே சில கதாசிரியர்களுக்கு வாழ்க்கையின் நியதியாக தோன்றுகின்றது. உலகம் இருந்தது போலவே என்றும் இருக்கும் என்ற துன்ப இயற்கை கோட்பாட்டிற்கு இரையாவதை நாம் பார்க்கிறோம். இது இயற்பண்புவாதத்தின் குறையாகவே நாம் சொல்லலாம். இயற்கை என்ற பெயருக்கு ஏற்பவே பிரபஞ்ச இயற்கை, மனித இயற்கை ஆகியன இயற்பண்பின் பார்ப்படும். இதன் தர்க்க முறையிலான முடிவாக இயற்பண்பின் நெறி இலக்கியங்களில் பாத்திரங்களின் சுற்றாடலை பற்றிய அதிநுணுக்கமான வர்ணனைகளும் பாத்திரங்களின் குணவியல்பும் சிறப்பிடம் பெறுகின்றன. இயற்பண்புவாதத்தை பெரிதும் தன் படைப்புகளில் பிரெஞ்சு நாவலாசிரியர் எமிலி ஜோலோ எடுத்தாண்டிருக்கிறார்.
இலக்கிய கர்த்தா மனிதனை அவனது மைய நிகழ்ச்சிகளில் நிறுத்தி பற்றற்ற வகையில் அவனது உடல் உள்ள பண்புகளையெல்லாம் சமூக பண்புகளையெல்லாம் விவரிக்க வேண்டும் என இயற்பண்புவாதிகள் முறையிடுகின்றனர். இவ்வுத்தி யதார்த்த நெறியிலும் மிக்க யதார்த்தமானது என்று எண்ணி உரிமை பாராட்டுகின்றனர். சமுதாய இயக்க விதிகளையும் எதிர்கால சமுதாய வளர்ச்சியையும் நன்கு விளங்கிக் கொண்டு அவ்வுணர்வுடன் குறிப்பிடத்தக்க பாத்திரங்களையும் மெய்மையுடன் சித்தரிப்பவனே யதார்த்தவாதி. பொதுப்படையாக கூறுமிடத்து இயற்பண்பு நெறியும் யதார்த்தவாதமும் முதலாளித்துவ சமுதாயத்தின் பிறப்பினமாகவே காணப்படுகிறது. வாழ்க்கையில் முட்களில் விழுந்து ரத்தம் கக்கும் சோக உள்ளங்களின் இன்ப இயற்கை கோட்பாடு இயற்கை பண்புவாதம். துன்பமே இயற்கை என்னும் சொல்லை மாற்ற முயலும் நம்பிக்கையின் குரலே யதார்த்தவாதம். இவற்றின் அடிப்படையில் கலாநிதி கைலாசபதி ஈழத்து நாவல்களை இளங்கீரனின் நீதியே நீ கேள் என்பதையும் சே. கணேசலிங்கனின் செவ்வானம் என்பதையும் எடுத்துக்கொண்டு ஆராய்கின்றார். நீதியே நீ கேள் இலங்கையில் தினகரன் பத்திரிகையில் வெளிவந்த தொடர்கதை. உண்மைக்கு புறம் போகாத ஓர் எழுத்தாளரின் முத்திரை பொதித்த பாத்திரப்படைப்பு இந்நூலில் காணப்படுகிறது. சமூகத்திலே உள்ள முறைகளின் அடிப்படையிலும் தமது பாத்திரங்களை கொண்டு செல்கின்றார். இதில் வரும் அன்சாரி என்னும் பாத்திரத்தை தன் போக்கில் இலட்சிய மாந்தனாக ஆக்கிவிடாது. தன்னை சுற்றியுள்ள சமூகத்திலே பொருளாதார உறவு முறைகளுக்கு இடையில் போராடி போராடி கொண்டு வாழும் அவன் பண்புகள் மெல்ல மெல்ல நாவலில் வளர்கின்றன. இவ்வாறு இயல்பாக படைத்துச் செல்லும் இந்த நூலின் மற்றொரு பாத்திரம் வல்லிபுரம். அன்சாரி, டாக்டர் பிரேமதாசா, தவமணி ஆகியோரின் சமூக உறவுகளின் மூலம் இளங்கீரன் இலங்கையின் தேசிய பிரச்சனையையும் தொட்டுச் செல்கின்றார் என்று சொல்லலாம். செவ்வானம் என்பது இலங்கையின் சமகால வரலாறு கூறும் நாவலாகும். 50-60களிலே இறுதி கால கட்டத்தில் இலங்கை அரசியல் நிகழ்ச்சிகளை மையமாக வைத்து அரசியல் பொருளாதார சமூக பின்னணியிலே இந்நாவல் விரிவடைகின்றது. அரசியல் விஷயத்தை கலை உண்மையாக்கி உள்ளது. யதார்த்தத்தின் வெற்றிக்கு அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. இப்படி நாவல்களில் இயற்பண்பும் யதார்த்தவாதமும் இணைந்தே அமைகின்றது. ஒவ்வொரு நாவலும் இயற்பண்பும் யதார்த்தவாதமுமாக அமைகின்றது. அது நாவல் ஆசிரியர்களை பொறுத்து அமைகின்றது என்று சொல்லலாம்.